ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. சோளிங்கர் அடுத்த ஆர்கேபேட்டை ஒன்றியம் பொன்னை சோளிங்கர் சாலையில் ஆட்டை ஓட்டி சென்ற ஆட்டு மந்தையின் மீது வேகமாக வந்த கார் மோதியதில் இருபத்தி ரெண்டு ஆடுகள் சம்பவ இடத்திலேயே பலி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ஆர்கேபேட்டை ஒன்றியம் மஞ்சூர் கண்டிகை கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி பிச்சாண்டி, வயது ஐம்பத்தி எட்டு. இவர் வழக்கம் போல் காலை தனது இருபத்தி ஏழு ஆடுகளையும் மேய்ச்சலுக்காக ஓட்டி சென்று மீண்டும் மாலை திரும்பி வீட்டுக்கு ஆடுகளை ஓட்டி வந்துள்ளார். அப்பொழுது பொன்னை சோளிங்கர் சாலையில் ஆடுகளை ஓட்டி சென்றபோது பொன்னையிலிருந்து வேகமாக வந்த கார் ஆடுகள் மீது மோதியதில் இருபத்தி இரண்டு ஆடுகள் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தன. இதில் ஐந்து ஆடுகள் பலத்த காயமடைந்து இதனை அடுத்து விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டி ஓட்டி வந்தவரை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் வேலூர் மாவட்டம் சீனிவாசபுரம் பகுதியை சேர்ந்த தசரதன், வயது முப்பத்தி நான்கு என்பது தெரியவந்தது. இது குறித்து பிச்சாண்டி ஆர்கேபேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.